ஞான விஞ்ஞான யோகம். உன் மனசை எனக்கு முழுமையாக அர்ப்பணிச்சேன்னா நான் என்ன முழுமையாக புரிஞ்சுக்கிற ஞானத்தையும் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி அதை கடைபிடிக்கணுங்கிற விஞ்ஞானத்தையும் உனக்கு சொல்லுவேன். பல்லாயிரக்கணக்கான உயிர்களில் ரொம்ப அரிதா ஒரு சிலரே என்ன அடையறக்க முயற்சிக்கிறாங்க. அதிலும் அரிதா ஒருத்தரே என்ன உண்மையாகவும் முழுசாவும் உணர்றாங்க. பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் மற்றும் மனம், புத்தி, ஆணவம் இந்த எட்டு பிரகிருதிகளும் என்னோட ஜட பிரகிருதிகளாகும். இது தவிர இன்னொரு ஜீவ உருவமாக, அதாவது உணர்வுடைய பிரகிருதியும் ஆகும். முழு உலகமும் இதனாலேயே தாங்கிக் கொள்ளப்படுது. எல்லா ஜீவராசிகளுக்கும் ஜடம் மற்றும் உணர்வுகளால உருவாகுது. இந்த சம்பூரண உலகத்துல உற்பத்திக்கும் பிரளயத்திற்கும் நான் தான் மூல காரணம். என்னை தவிர வேற எந்த பொருளும் இந்த உலகத்துல கிடையாது என்கிறார் பகவான். இந்த படைப்பு முழுசா ஒரு நூலில் கோர்க்கப்பட்ட மணிகள் போல என்னிலேயே பிணைக்கப்பட்டிருக்கு. நானே நீரோட சுவை, சந்திரன் மற்றும் சூரியனோட ஒளியும் நான் தான். எல்லா வேதங்களும் நான் ஓம்காரம், ஆகாயத்தோட ஓசையும் ஆண்களுடைய ஆண்மையையும் நான் தான் அப்படிங்கிறாரு பகவான். அது மட்டுமா, பூமியோட தூய்மையான மனமும் நெருப்பில் இருக்கிற ஜுவாலையும் நான் தாங்கிறாரு. எல்லா ஜீவராசிகளுடைய ஆன்மாவும் நான் தாங்கிறாரு. துறவிகளுடைய தவமும் நான் தாங்கிறாரு. எல்லா ஜீவன்களுடைய விதையும் நான் தான் அப்படிங்கிறாரு. அறிவாளிகளோட அறிவும் தேஜஸ்விகளுடைய தேஜஸும் நானே என்கிறார் பகவான். அதாவது பற்றில்லாத பலன் விரும்பாத பலசாலியின் பலம் நான் தான் எனில் எல்லா ஜீவராசிகளிலும் உள்ள தர்மத்திற்கு ஏற்ப இருக்கும் ஆசையும் நானாத்தான் இருப்பேன் அப்படிங்கிறாரு.